பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாய் நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை தரும்படியாய் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறோம். நாம் இணைந்து அவரை தொழுது கொள்கிற பொழுது இந்த காலை தியான நேரம் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருகிறவர் ஆண்டவர். அவரிடத்தில் முழுமையாக நம்மை ஒப்பு கொடுத்து காத்திருக்கலாம். இந்த நாளில் கூட என்னோடு இணைந்து முன்னூற்றி புத்தெழுச்சி பாடலாக எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன் என்ற பாடலை என்னோடு சேர்ந்து பாடுங்க. ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தலாம்.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.
Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். யாக்கோபின் வம்சத்தாரே, கர்த்தரின் வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். யாக்கோபின் வம்சத்தாரே, கர்த்தரின் வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளின் காலை நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் கடந்து வருவதாக, உம்முடைய மகிமை எங்கள் மேல் கடந்து வருவதாக. தேவ பிரசன்னத்தை உம்முடைய பிள்ளைகள் உணரட்டும் ஆண்டவர். இந்த காலை தியான வேளையில் தேவ ஆவியானவர் எங்களை இணைப்பீராக. இந்த நாளின் தேவைகளை எங்களுக்கு சந்திக்கும்படியாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். பயப்படாத, வலது கரத்தை பிடிச்சி பயப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லி வாக்களித்த ஆண்டவரே, என்று பயத்தின் மத்தியிலும் திகிலின் மத்தியிலும் கலக்கத்தின் மத்தியில காணப்படுகிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. எப்படி கரையேறுவது, எப்படி கரை சேர்ப்பது, எப்படி என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவது, எப்பொழுது என் கடன் தீரும், எப்பொழுது இந்த வியாதி என்னை விட்டு நீங்கும் என்று கலங்கி கண்ணீரோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாக ஜெபிக்கிறேன். உம்முடைய தழும்பு என்ன கரங்களால் தொடுவீராக ஆண்டவரே. இந்த நாளின் ஆண்டவர் தியான வேளையில் உம்முடைய வார்த்தைகளினால் உம்முடைய பிள்ளைகளை பேசும். உம்முடைய பிள்ளைகளின் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகள், இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தை, கர்த்தரின் வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள். இருளிலே நடக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள். மாய்மாலங்கள் பெருகி போச்சு. உடையில பரிசுத்தத்தை காட்டுறோம், பேச்சில பார்வையில செயல்களில் பரிசுத்தத்தை காட்டி காணுகிறோம். நம்முடைய உடை பரிசுத்தத்தை வெளிப்படுத்தாது. நம்முடைய சிகை அலங்காரம் பரிசுத்தத்தை வெளிப்படுத்தாது. நம்முடைய உணவு முறை சிம்பிளாக சாப்பிட்றோங்க. நாங்கள் என்வியாக சாப்பிட்றதில்ல, நாங்கள் பியூர் வெஜிடேரியன். அதனால் பரிசுத்தவானா? ஐயா, நான் கலர் கலராக ட்ரெஸ் பண்ணுறதில்ல மற்றவங்களை போல், பிளெயின் ட்ரெஸ். அதுலேயும் நாங்கள் வெண்மையாக இருக்கும்படி வேதவசனம் சொல்லுது. அதனால வெள்ளையாக உடுத்துறோம். அதனால் நீ பரிசுத்தவானா?
ஐயா காணிக்கை மாத வார வாரம் கோயிலுக்கு போயிடுறோம், வார வாரம் எங்கள் காணிக்கைகளை செலுத்துகிறோம், மாதாந்திர காணிக்கை எங்களுக்கு செலுத்துகிறோம், சோத்திர காணிக்கை, பொருத்தனை காணிக்கை, இதெல்லாம் எங்கள் தவறுதே இல்லை இப்படி நினைக்கிறீங்களே, நீங்கள் பரிசுத்தவானா? இல்லையா? அதெல்லாம் பரிசுத்தவான் பரிசுத்தவான்களாய் வருவதற்காக, பரிசுத்தவானாய் இருப்பதற்கு அதற்கான ஒரு காரணமாக இருக்கலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுக்கும் ஆண்டவருக்கு என்ன உறவு இன்று தவறான கண்ணோட்டத்தில் இது கிறிஸ்துவ மார்க்கம் போய்கொண்டிருக்கிறது. வேதத்தை அதிகாலையில் எழுந்து வேதத்தை வாசிக்கிறேன், மணிக்கணக்காய் வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறேன், நாள் முழுவதும் ஆண்டவருடைய வசனங்களை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறேன். ஜெப நேரம் எனக்கு அதிகம், ஆண்டவரோடவே இருக்கிறேன். உபவாச ஜெபம் இருக்குது, முழு இரவு ஜெபம் இருக்கிறது. இப்போது துதித்து ஆண்டவரை துதித்து பாடுகிறதை பாடிக்கொண்டிருக்கிறேன், நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். ஐயா, நான் சபை நடத்தும்படியான மூப்பர் ஆயிட்டேன், பாஸ்டர் ஆயிட்டேன், நான் ஓர் ஊழியனாயிருக்கிறேன், போதகராயிருக்கிறேன். இப்படி நினைத்து கொண்டிருக்கிறோமே, நம் பரிசுத்தவானா? உன்னுடைய பரிசுத்தம் நாலு செவற்றுக்குள்ளே இருக்கலாம், உன்னுடைய பரிசுத்தம் உன் வீட்டுக்குள்ளே இருக்கலாம், தேவாலயத்தில் இருக்கலாம், உன் சமூகத்தில் இவர் ஒரு பரிசுத்தவான், இவர் ஒரு நீதிமான், இவர் அன்பானவர், இவர் இரக்கமுள்ளவர், இவர் உதவி செய்கிறவர், இவர் உபகாரம் செய்கிறவர், இவரே கிறிஸ்து என்று உன்னை பார்த்து சொல்லுகிறார்களா? உன் பார்வை எப்படி இருக்குது? உன் செயல்கள் எப்படி இருக்குது? உன் நடத்தை எப்படி இருக்குது? உன் வாழ்வு எப்படி இருக்குது? உன்னை பார்த்து திரும்பி போகிறாங்களா? இல்லை உன்னை பார்த்தோன்னே ஓடி வந்து ஐயா என்னை நினச்சிங்க உங்கள் ஜபத்தில் என்று சொல்லி அன்போடு உன்னை கேட்கிறார்களா? கஷ்டம்னு வரும்போது, துயரன் வரும்போது, இழப்புன்னு வரும்போது, ஐயோ நம்முடைய ஐயா இருக்கிறார், அம்மா இருக்கிறாங்க, தேவ மனுஷன் இருக்கிறான், தேவ மனுஷன் இருக்கிறார், ஓடி வருகிறார்களா உன்னை தேடி? நீயும் அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் உன் கரத்தை நீட்டுகிறாயா? நீ தேவனுடைய வெளிச்சத்தில் நடந்தால் தேவனை போல இருக்கணும். ஆண்டவராகிய தேவனை பற்றி சொல்லும் போது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில், ஐம்பத்தி ஏழு ஒன்பதாம் வசனத்தில் அதிகாரம் ஒன்பதாம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசித்தால் அழகாக பதிவு பண்றாரு. என் கொடுக்கக்கூடாதபடிக்கு என் கை குறுகி போல, கேட்கக்கூடாதபடிக்கு என் செவி மந்தமாயில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, கொடுக்கக்கூடாதபடிக்கு உன் கை குறுகி போய் இருக்குதா?
கேட்கக்கூடாதபடிக்கு உன் செவி மந்தமாய் இருக்கிறதா? நான் ஒரு பரிசுத்தவான், நான் ஒரு நீதிமான், நான் ஒரு தேவ மனுஷன், நான் ஒரு மூப்பர், நான் ஒரு ஊழியன் சொல்லுகிறாயே, உன் கை குறுகி இருக்குமானால் அப்படி சொல்வதற்கு நீ தகுதி இல்லை. உன் செவிகள் மந்தமாய் இருக்குமானால் நீ ஒரு பரிசுத்தவான், ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்வதற்கு தகுதி இல்லை. உன் பெற்றோர், உன் உடன் பிறந்தோர், உன் குடும்ப மக்கள், விசுவாசிகள் இந்த சமூகத்தில் உண்ண உணவு இல்லையா, உடுக்க உடை இல்லை, இருக்க இடம் இல்லை, அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். உன் பீரோவில் பணத்தை வச்சுன்னு இருக்கிற, உன் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் இருக்குது பணம், அது மற்றவர் உணவாய் போக வேண்டியது, உடையாய் போக வேண்டியது, உறைவிடமாய் போக வேண்டிய பணம் உன் வீட்டில் உதப்படுது, பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. அழகாய் சாலமோன் பதிவு பதிவு பண்றாரு, தானியங்களை சேர்த்து வைக்கிறவர்களை மக்கள் சபிப்பார்கள், ஆனால் அதை விற்கிறவர்களை மக்கள் புகழ்வார்கள் என்று எழுதினார். சாலமோனுடைய ஞானத்தை பாருங்க. மற்றொரு வீட்டில் போய் உணவாக உணவாக வேண்டியது, மற்றவர்களுக்கு பசியாறும்படியான உணவாய் ஆக வேண்டியது உன் வீட்டில் முடங்கி கிடக்கிறது. நீ பரிசுத்தவானா என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு. யாக்கோப்பின் வம்சத்தாரே வாங்க, கர்த்தரின் வெளிச்சத்துல நடப்போம். கர்த்தரின் வெளிச்சம் இருளில் இருக்கிறவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டியது. இருளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சமாய் நீங்க இருக்க வேண்டியது. அநேகர் வெளிச்சமா தான் இருக்கிறீங்க, கர்த்தரின் வெளிச்சத்துல தான் இருக்கிற, ஆனால் மரக்கால் வைத்து மூடி இருக்கிறீர்களே. உன் படிப்பு, உன் வேலை, உன் அந்தஸ்து, உன்னுடைய அதிகாரம் இவைகளினால் மூடி வைத்திருக்கிறாய். அது ஒருவருக்கும் பயன்படாமல் இருளிலே இருந்து கொண்டிருக்கிறார்களே. ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுது, நான் தேவனோடு ஐக்கியமாய் இருக்கிறேன் என்று சொல்லியும் இருளிலே நடந்தால் கர்த்தர் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம்னு எழுதுறார். இருளிலே நடக்கிறவர்கள் வெளிச்சம்தான், ஆனால் இருளிலே நடந்து கொண்டிருக்கிறோம். இருளோடு கூட இருக்கிற ஐயா இயேசு வெளிச்சம், அவர் இருளிலே நடந்தார், இருளானது அவரை பற்றி கொள்ளவில்லை என்று ஒன்னு யோவான் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் முதல் ஐந்து வசனங்களை வாசிங்க. அழகா பதிவு பண்றார். தேவன் மனுஷனாய் வந்தார், மாம்சமானார். இந்த மாம்சம் இருளிலே பிரகாசிக்கிற ஒளியாய் இருந்தது. அவரை நம்புகிற விசுவாசி ஏற்றுக்கொள்கிறவர்களையும் ஒளியாக்கி கொண்டே இருக்கிறது, ஜீவனை வைத்தது.
இருளிலே அவர் பிரகாசித்தால் இருளானது அவர் பற்றி கொள்ளல. இன்று நாம் இருளிலே பிரகாசித்துக் கொண்டுதான் இருக்கிறோம், ரைட், உண்மை. ஆனால் இருளானது நம்மை மறைத்திருக்கிறது. இந்த காலை தியான வேளையில எதெல்லாம் நீங்க ஆண்டவர் விட்டு விலகி இருக்கிறீங்க என்பதை உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிங்க. ஆண்டவர் நாம் இருளுக்குரியவர்களாக வைக்கல, வெளிச்சத்துக்குரியவர்களாக இருக்கணும்னு விரும்புகிறார். அதனால்தான் இயேசு மலை பிரசங்கத்தில் சொன்னார், நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருங்கள் என்று சொன்னார். அவருடைய ஒளியில நடப்போம். ஆண்டவர் நம்ம இடத்துல பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறார். அதனால தான் இன்று ஆண்டவர் நாமம் தரிக்கப்பட்ட என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கர்த்தரின் வெளிச்சத்தில் நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதா அன்பின் தகப்பனே, இந்த நாளின் தியான வேளையில் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த தியான வேளையில் உம்முடைய பிள்ளைகளை உணர்த்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் வெளிச்சத்தில் நடக்கிறோம் என்று எங்களை நாங்களே ஏமாற்றி கொண்டு இவ்வளவு காலம் கடந்துட்டோம் ஐயா. உம்முடைய வெளிச்சத்தில் நடக்கிறதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து ஆறு வசனங்கள் ஏழு வசனங்களை வாசிக்கிற பொழுது ஒரு பட்டியலே நீங்கள் சொல்றீங்கப்பா. பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், சிறையில், காவலில் இருந்தேன், குளிரில் இருந்தேன், ஆதரவற்று இருந்தான், எனக்கு நீங்கள் உதவி செய்தீங்க, பசியாற்றினீங்க, தாகம் தீர்த்தீங்க, என்னை விசாரித்தீங்க, என்னை வந்து பார்த்தீங்க, எனக்கு ஆதரவளித்தீங்களே என்று சொல்லி இந்த வெளிச்சத்தில் நடக்கிறவர்களை பார்த்து, என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, என் சந்தோஷத்துக்குள் பிரவேசியுங்கள் என்று அழைக்கிறவர். அந்த உணர்வு, அந்த உண்மை, அந்த சத்தியத்தை உணராமல் நாங்கள் உம்மை விட்டு விலகி இருளிலே நடக்கிறவர்களா இருக்கிறோம் ஐயா. இருள் எங்களை பற்றி கொண்டிருக்கிறது. இந்த கால தியான வேளையில் நம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க. கர்த்தரே எங்களுக்கு நித்திய வெளிச்சம், அவர் வெளிச்சத்தில் நடப்போம், எங்கள் துக்க நாட்கள் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொன்னது போல இன்று உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கம் சந்தோஷமாக மாற வழி அமைத்துக் கொடுங்கப்பா. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். உடைய வாழ்வில் இன்னும் மேன்மையும் ஆசீர்வாதங்களை தாங்க இந்த புதிய ஆண்டில் அவருடைய எதிர்பார்ப்பில் வேண்டுதலை நிறைவேற்றுங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் ஒன்றிலும் குறைபட்டு போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன்.
பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். சரீர பலவீனங்கள் மாறட்டும். இவருடைய பலவீனங்களை உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கும்படியாக உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். என் பலவீனத்தில் ஆண்டவருடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்குகிறது பவுல் சொன்னது போல பவுலுடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு வழி அமையட்டும். அவர் பலவீனத்தில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் நீர் வைப்பீராக. உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தாவே, இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் தான் நாமத்தினால் செபி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.